அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு இது தெய்வம் எடுத்த முடிவு. ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் நீங்கள் நினைத்தவை தானாக நடைபெற போகிறது. அந்த வகையில் சிம்மராசனியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா சிம்மராசனியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சூரியன் புதன் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. லாபஸ்தானத்தில் குரு பகவானும், அதாவது மிதுனத்தில் குரு பகவானும், விரயஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், ஜென்மத்தில் கேதுவும், கும்பராசியில் சனியும் ராகுவும், மீனத்தில் சுக்கிரனும், அதுவும் சுக்கிரன் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசியில் கேது இருந்தாலும் ராசிநாதன் கண் தன குடும்பாதிபதி புதனோடு சேர்ந்து பத்தில் இருப்பது பரம சௌக்கியம் தர் கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டுமில்லாம தொட்ட காரியங்கள் துலங்குங்க, கெட்ட காரியங்கள் விலகக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைய இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டுமில்லாமல் சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் உத்தியோகஸ்தானம் என்பதால் அரசாங்க செல்வாக்கு அதிகரிக்குங்க. அதே போல உயரதிகாரிகளுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. இந்த வாரத்தில் தனவரவு, அதாவது பணவரவு என்பது நன்றாக இருக்குங்க. குறிப்பா பத்திரிகை தொழில்நுட்ப துறையில் உள்ளவர்களுக்கு வெற்றிகரமாக அமையும். எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இந்த வாரத்துல நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். சாதனை செய்யும் வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு உங்களுடைய லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்து உங்களுடைய சப்தமஸ்தானத்தையும் பஞ்சமஸ்தானத்தையும் பலப்படுத்துகிறாரு. இதனால் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குடும்ப உறவுகளை நன்றாக பேண வேண்டுங்க. சின்ன சிக்கல்களும் பெரும் சிக்கலுக்கு வழிவகுத்துவிடும் என்பதால் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது.
அதே போல சிம்ம ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தில் கேது அமர்ந்திருக்கிறாருங்க. விரயஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சம் அடைந்திருக்கிறாரு. தேவையில்லாத பேச்சால் சிக்கலை இழைத்து இழுத்து விட்டு கொள்ள வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றுங்க. யாரிடமும் எதற்காகவும் அனாவசிய பேச்சை வைத்து கொள்ள வேண்டாம் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. சப்தம சனி இல்வாழ்க்கையில் இடைஞ்சலை ஏற்படுத்தும் என்பதால் பேச்சில் அதிக கவனம் தேவை என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களை அறிவுறுத்துது. அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்துள்ள நிலையில சுக்கிரனும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் சிம்மராசினியர்களுக்கு வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. கலத்திரஸ்தானத்தில் சனியும் ராகுவும் சேர்ந்திருப்பதால் மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிகவும் அவசியங்க. சிறு உப உடல் உபாதையானாலும் கூட மருத்துவரிடம் காட்டி யோசனை பெறுவது நல்லதுங்க. அதே போல நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை நிலவுங்க. மருத்துவ செலவுகளை தவிர்க்க முடியாது. வெளிநாட்டில் வேலை பார்த்து வரும் பெண் அல்லது பிள்ளை அல்லது மாப்பிள்ளையினுடைய வரவு குடும்பத்தை உற்சாகத்தையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்துங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அதே போல கலத்திரஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும் சேர்ந்திருப்பதால் கணவன் மனைவி குடும்ப பொறுப்புகள் காரணமாகவோ அல்லது உத்தியோகம் காரணமாகவோ தற்காலிகமாக பிரிந்திருக்க நேரிடும். லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்து கலத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது. கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் உத்தியோக ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனாகிய சூரிய பகவான் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்துள்ள இத்தருணத்துல சனி ராகு கூட்டு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் வேலை பார்க்கும் இடத்தில் பணிச்சுமையும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. இருந்தாலும் அதற்கேற்ற ஊதியமும் நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்களும் கிடைக்க இருக்கு. தற்காலிக பணியாளர்கள் தங்களுடைய பணிகள்ல நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இந்த வாரத்தில் தாராளமாக முயற்சிக்கலாங்க. ஒரு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு. அதே போல தற்காலிக பணியாளர்களுக்கு பணிகள்ல நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரகநிலைகளின் படி இந்த வாரம் முழுவதுமே சந்தை நிலவரம் உங்களுக்கு உதவிகரமாக அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய சரக்குகளுக்கு சந்தையில் நல்ல ஒரு விலை கிடைக்க இருக்குது. உற்பத்தியை நீங்கள் சிறிது அதிகரித்து கொள்ளலாங்க. நிதி நிறுவனங்கள் உங்களுக்கு உதவிகரமாக ஒத்துழைக்குங்க. புதிய முதலீடுகள்ல அளவோடு நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம். சக கூட்டாளிகள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் தருவாங்க. உற்பத்தி அத்தியாவசியமான மூலப்பொருட்கள் நியாயமான விலைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகளும் வருமானமும் ஒரே சீராக இருக்குங்க. மக்களிடையே செல்வாக்கு உயர இருக்கு. சங்கீத வித்வான்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், நடிகர்கள், நடிகைகள், திரைப்பட தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் ஆகியோருக்கு லாபகரமான ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை சுக்கிரனுடைய சஞ்சார நிலை எடுத்துக்காட்டுது. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் பட்டப்படிப்பிற்காக வெளிநாடு சென்று சென்று வரும் சாத்தியக்கூறுகளும் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு கிடைக்க இருக்குங்க. அதே போல வெளிநாடில் நடக்க இருக்கும் கலை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையை தங்களுடைய அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் கட்சியில் ஆதரவும் மக்களிடையே செல்வாக்கும் உயர இருக்கு. புதிய பொறுப்புகளை ஏற்க நேரிடுங்க. தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் செல்வாக்கு நிறைந்த அரசியல் கட்சி ஒன்றிற்கு மாறும் வாய்ப்பு உள்ளது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் புதன் உள்ளிட்ட மற்ற கிரகங்களும் சாதகமாக சஞ்சரிப்பதால் கல்வி முன்னேற்றம் நீடிக்கிறது. விளையாட்டுகள், போட்டிகள் ஆகியவற்றிலும் முன்னணியில் நிற்பீங்க. தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெற்று உங்களுடைய பெற்றோர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவீங்க என்பதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டு. அதே போல சிம்மராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயத்துறையை தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவே அனுகூலமாக சஞ்சரிக்கின்றன. விளைச்சலும் வருமானமும் ஒரே சீராக இருக்குங்க. தண்ணீர் பற்றாக்குறை சிறிதும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்கும். அதே போல சிம்மராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ராசியில் கலத்திரஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள சனி மற்றும் ராகுவை மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையினால் தோஷத்தை போக்குவதால் கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்குங்க. வேலைக்கு சென்று வரும் சிம்மராசி பெண்மணிகளுக்கு பணிச்சுமை அதிகரித்தாலும் அதற்கேற்ப ஊதிய உயர்வும் கிடைப்பது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தருணம்.
தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கலத்திரஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம். சாதாரண உடல் உபாதையாக தோன்றினாலும் மருத்துவ நிபுணரிடம் காட்டி சிகிச்சை பெறுவது நல்லது. மேலும் தன்னையும் அறியாமல் மனைவி செய்யும் சிறு தவறுகளை பெரிதாக்கி குற்றம் கூறுவதை தவிர்க்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் அவரவர் வீட்டில் உள்ள பூஜை அறையில் நெய் தீபங்களை ஏற்றி வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.